ARASIYAL TODAY.
Ponnamaravathi அருகே கொன்னையம்பட்டியில் அக்காண்டியம்மன் திருவிழாவை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்றது. வாடிவாசலில் சீறி பாய்ந்து வந்த காளைகளின் திமிழ் பிடித்து வீரர்கள் அடக்கினர். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே உள்ள கொன்னையம்பட்டி அக்காண்டியம்மன் கிராமத்தில் உள்ள அக்காண்டியம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்றது. இந்த ஜல்லிக்கட்டு போட்டியை இலுப்பூர் வருவாய் கோட்டாட்சியர் அக்பர் அலி தொடங்கி வைத்தார். ஜல்லிக்கட்டு போட்டியில் 850 காளைகளும் 300 மாடுபிடி வீரர்களும் கலந்து கொண்டனர். வாடிவாசலில் சீறி பாய்ந்து வந்த காளைகளின் திமிழ் பிடித்து வீரர்கள் அடக்கினர். வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டன.
சந்தோஷ் சொல்லு, கை
ஒரு ஆள், ஒரு ஆள், யார் மாடுங்க? ஒரு ஆள் பிடிங்க தம்பி. ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கு. மாட்டுக்கார பரிசு வாங்கி ஒரு குக்கர் வாங்கி பிடிச்சு பார். ரிவேஸ் வந்தா பிடிக்க. ஒரு ஆள் பிடி. சூப்பர் மாடு, சூப்பர் வீரருங்க. அருமையான மாடு, அருமையான வீரர். மாடு பிடி, வீரர் வெட்டி விடுறாரு. கபடி மாடு ஒரு கட்டி. சூப்பர் மாடுங்க. மாடு வெட்டி பெற்று.